வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம தை கிருத்திகை, அதாவது 20ஆம் தேதி 20/1/2024 தேதி தை கிருத்திகை வருகிறது. முருகப்பெருமானுக்கு நாம் எந்த மந்திரத்தை கூற வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், விரதம் இருந்து நாம் வழிபடுவதால் அதற்கு என்ன பலன்கள், அதை பற்றி நம்ம வீடியோவில் நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முருகப்பெருமானுக்கே உரிய தை கிருத்திகை வருகின்ற சனிக்கிழமை 20ஆம் தேதி வருகிறது. அதாவது மாதத்தில் ஒரு வருடத்தில் எந்த கிருத்திகையை நீங்கள் தவறவிட்டாலும் சரி, தை ஆடி மாதம் மற்றும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கிருத்திகையை நாம் தவறவிடக்கூடாது. மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த தை கிருத்திகை அன்று நாம் செய்ய வேண்டிய பூஜை மற்றும் விரதத்தை நாம் தவறவிடக்கூடாது. அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று நாம் முருகப்பெருமானை வழிபடலாம். மேலும் இந்த முருகப்பெருமான் தை மாதத்தில் வருகின்ற தை கிருத்திகை நாம் வழிபட்டால் நம் குடும்பம் விருத்தியாகும். மேலும் தை கிருத்திகை அன்று விரதம் இருப்பவர்கள் வெறும் பால், பழம் ஆகிய பொருட்களை கொண்டு விரதம் இருப்பார்கள். சிலர் இரவு நேரங்களில் பலகாரம் மட்டும் உண்டு விரதம் இருப்பார்கள். பகல் நேரத்தில் குறிப்பாக மதியம் தூங்கக்கூடாது. அன்றைய தினத்தில் கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி ஆகிய நூல்களை படித்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மாலை வேளையில் அருகே உள்ள முருகப்பெருமானின் கோயிலுக்கு சென்று அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி கொண்டு அந்த முருகப்பெருமானின் பூஜையில் நாம் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் அபிஷேகம், ஆராதனை மற்றும் பூஜை நேரங்களில் முருகப்பெருமானை நாம் தை மாதத்தில் தை கிருத்திகை அன்று நாம் கோயிலுக்கு சென்று வணங்கினால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் ஒரு தீர்வுக்கு வரும் என்பது ஒரு ஐதீகம். முருகப்பெருமான் நம் குறைகளை அனைத்தும் கேட்டு அதற்கு ஒரு வழி தருவார் என்பது ஒரு ஐதீகம் இருக்குது.
கிருத்திகை விரதத்தை 12 ஆண்டுகள் தொடர்ந்து பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வருகிறவர்கள் அவர்களுக்கு பெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. எனவே தை கிருத்திகை அன்று முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று முருகனை வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் அன்றைய தினத்தில் வீடுகளில் எப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது 6 திருவிளக்கை ஏற்றி முருகனுக்கு வீட்டில் தூப தீபம் காண்பித்து அவருக்கு பால் பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து அவரை நாம் வீட்டில் வணங்கலாம். மேலும் அன்றைய தினத்தில் விரதமிருந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற ஒரு வரி மந்திரத்தை 108 முறை உச்சரித்து அவர் நாமத்தை நாம் தொடர்ந்து உச்சரித்து வந்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். எப்பவும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் எந்த மந்திரத்தை உச்சரித்து பகவானை நினைத்து நாம் தியானித்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நாம் தை கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் என்ன பலன்கள், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். குழந்தை பேறு கிட்டும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிட்டும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், கடன் தொல்லை முற்றிலும் நீங்கும். மாணவ மாணவியராயிருந்தால் கல்வியில் சிறந்து விளங்குவர். பிரிந்தவர் ஒன்று சேருவார், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும், குடும்பம் அமைதி பெறும். வாழ்க்கையில் தலை தூக்கி நிற்கும் பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல பதில் உண்டாகும். எனவே நாம் அன்றைய தினம், அதாவது தை கிருத்திகை தினத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி அன்பர்களே, இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.